உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். அதாவது உடம்புல நாடி நரம்புகள் எலும்புகள் தசைகள் எல்லாம் ஒழுங்காக இருக்கிற வரைக்கும் தான் வாழ்க்கை. அது கோணிக்கிட்டேன்னாக்கா வாழ்க்கை போயிட்டு அப்படிங்கிறது தான் இந்த இருபத்தி ரெண்டாவது விவேக சிந்தாமணி மிகச் சிறப்பாக விளக்குகிறது. அருமையான பாடல். முதல்ல பாடலை படிப்போம். அரும்பு கோணிடில் அது மணம் குன்றுமோ, கரும்பு கோணிடில் கட்டியும் பாகுமாம், இரும்பு கோணிடில் யானையை வெல்லலாம், நரம்பு கோணிடில் நாம் அதற்கு என் செய்வோம் என்கிறது. அரும்புன்னா சிறிய மொக்கு, மற்றபடி எல்லாம் எளிமையான ஒன்று. கரும்பு அரும்பு கோணிட்டுன்னு வச்சுங்க இந்த மொக்கு, அதனால் அது ரொம்ப மணம் குன்றி போயிடுமா? நல்லா நல்லா தான் மணக்கும். அது பூத்த உடனே இன்னும் நல்லா மணக்கும். கரும்பு கோணிடில் கட்டியும் பாகுமாம். கரும்பு கோணலாக இருக்குது, அதான் நல்லாயிருக்கும். நல்லா அடி கரும்பாக போட்டு புழிஞ்சால் அருமையான சர்க்கரை, அருமையான ஜூஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, சாறு எல்லாம் கிடைக்கும். இப்போ க பாகு வெல்லம் எல்லாம் செய்யலாம், அச்சு வெல்லம் எல்லாம். இரும்பு கோணிடில் யானையை வெல்லலாம். இரும்புன்னா எலும்பு, இந்த இரும்பு கம் அதை வச்சு கோணலாக செஞ்சு அந்த யானைக்கு அங்குசம் செய்வாங்களே, யானையே பயப்படும் அந்த இரும்பு கோணா.
எண்ணெய் வச்சு எவ்வளோ செய்யலங்க.
நரம்பு கோணிடில் நாம் எதற்கு என் செய்வோம்?
அந்த வேலை போனேன். அங்கேயும் கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு.
ஆனால் உடம்புல இருக்கிற நரம்பு இருக்குல்ல, அது கோணிட்டாக்கா நாம் என்னையா செய்ய முடியும் என்று சொல்லுகிறார்.
மரும்புள்ளையும் மரும்புள்ள வந்திருக்கிறாங்க. நான் டிஃபன் சாப்பிட்டு எங்கேயோ வெளியில கிளம்புறாங்க போல இருக்கு அந்த பொண்ணோட.
எனவே அரும்பு கோணிடில் அருமணம் குன்றாது, கரும்பு கோணிடில் கட்டியும் பாகுமாகும், இரும்பு கோணிடில் யானையை வெல்லலாம், நரம்பு கோணிடில் அதாவது வாத நோயெல்லாம் வந்துடும், நரம்பு.
வீடு பெருக்க வந்து எதுக்கு கொஞ்சம் சாப்பிட்டு அப்புறமா வீடு பெருக்கணும் கொஞ்ச நேரம் இருடா. அங்கேயே எனக்கு லேட் ஆயிடுச்சு. இவங்க இல்லையே அந்த அவங்க நாத்தனார் பொண்ணு அதனால அங்க போய் வந்துட்டு.